அது ஒரு அழகான ஊரு. அந்த ஊர் பேர் தான் சோரா. இஸ்ரவேலர்களை பெலிஸ்தியர்கள் ஆண்டு கொண்டிருந்த போதுதான் அந்த ஊர்ல தான் வம்சத்துல உள்ள மனோவா அப்படிங்கிற ஒரு மனுஷன் இருந்தான். அவனோட மனைவிக்கு குழந்தை இல்லாம இருந்துச்சு. ஒரு நாள் மனோவாவோட மனைவி தனியா இருந்தப்ப கர்த்தருடைய தூதன் அவ முன்னாடி வந்து நிக்கிறாங்க. நீ ஒரு குழந்தைய பெத்துக்க போற அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அந்த குழந்தை தேவனுக்கென்று நசரேயனா இருப்பான், அதுவும் இல்லாம பெலிஸ்தியர்கள் கையிலிருந்து இஸ்ரவேலரை நீங்களாக்கி ரட்சிப்பான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு கண்டிஷன் சொல்றாங்க, அவனோட தலைமையர்ல சவரன் கத்தி எதுவுமே படக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. மனோவாவோட மனைவிக்கு ஒரே சந்தோஷம். மனோவா வீட்டுக்கு வந்த உடனே இந்த நியூஸ மனோவோட மனைவி மனோவா கிட்ட சொல்றாங்க. அப்ப மனோவா ரொம்ப சந்தோஷத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க. எங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா நாங்க எப்படி வளர்க்கணும், என்னென்ன செய்யணும் அப்படின்னு கேக்குறப்ப மறுபடியும் கர்த்தருடைய தூதன் மனோவாக்கு தரிசனமாகறாங்க. திராட்சை ரசம், மது எதுவுமே குடிக்க கூடாது, அது மட்டும் இல்லாம தீட்டானது எதுவுமே புசிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ குறிப்பிட்ட நாள்ல மனோவாக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அவனோட பேர் தான் சிம்சோன். இப்போ சிம்சோன் ரொம்ப பெருசா வளர்ந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம சிம்சோன் ரொம்ப ரொம்ப பலசாலி பிளஸ் தைரியமான ஒரு மனுஷனா இருந்தாங்க. ஒரு முறை சிம்சோன் திம்னாத் அப்படிங்கிற ஊருக்கு போயிருந்தப்ப ரொம்ப அழகான ஒரு பொண்ணை பார்த்தாங்க. பட் அவ பெலிஸ்தீரோட பொண்ணு. பெலிஸ்தீர்னாலே இஸ்ரவேலருக்கு ஆகாது. இப்போ சிம்சோன் அவங்க அம்மா அப்பா கிட்ட வந்து சொல்றான், என்னோட கூட நீங்களும் திம்னாத்துக்கு வாங்க, ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கேன், அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு. அவனோட அம்மா அப்பா சொல்றாங்க, ஏன் உனக்கு வேற பொண்ணே இல்லையா, எங்க ஜனத்துல உனக்கு பொண்ணே கிடைக்கலையா அப்படின்னாங்க. எதுக்குப்பா பெலிஸ்தீனோட நமக்கு வம்பு அப்படிங்கிறாங்க. பட் சிம்சோன் சொல்றான், அவ தான் என் கண்ணுக்கு பிரியமானவள், எனக்கு அவ தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ அவங்க அம்மா அப்பாவும் சரி ஓகே பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சிம்சோன் கூட திம்னாத்துக்கு புறப்பட்டுட்டாங்க. ஒரு திராட்சை தோட்டத்துக்கு பக்கத்துல வந்தப்போ கெர்ச்சிக்கிற பாலசிங்கம் ஒண்ணு சிம்சோனுக்கு எதிராக வந்துச்சு. அந்த டைம்ல டப்புன்னு கர்த்தருடைய ஆவி சிம்சோன் மேல ரொம்ப பலமா இறங்குனதால அவன் கையில எந்த ஆயுதமும் இல்லாம அந்த சிங்கத்தை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழிக்கிறது போல கிழிச்சு போட்டுட்டான். சிங்கத்தை கொன்னு போட்ட விஷயத்த சிம்சோன் அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லவும் இல்லை, அவங்க அதை அறியவும் இல்லை. இப்போ அவன் அந்த பொண்ணு கிட்ட போய் பேசிட்டு ஊருக்கு திரும்பிட்டான். கொஞ்ச நாள் தாண்டி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு மறுபடியும் திம்னாத்துக்கு வரான். சரி, நம்ம கொன்று போட்ட சிங்கத்தோட உடல் இருக்கா அப்படின்னு மெதுவா அவங்க அம்மா அப்பாவை விட்டுட்டு வேற வழியா போய் பாக்குறான். கொன்னு போட்ட சிங்கத்தின் உடம்புக்குள்ள தேனி கூட்டமும் தேனும் இருந்துச்சு. சிம்சோன் அதை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே அவங்க அம்மா அப்பாவுக்கும் எடுத்து வந்து கொடுக்குறான். ஆனாலும் அவன் அவங்க அம்மா அப்பா கிட்ட சிங்கத்தை கொன்ன விஷயத்த சொல்லவே இல்லை. இப்போ அந்த பொண்ணு இருக்கிற இடத்துக்கு போயாச்சு. அப்போ சிம்சோன் ஒரு பெரிய விருந்து வைக்கிறான். வாலிபர்கள் தங்களோட மேரேஜ் முன்னாடி அப்படி விருந்து வைக்கிறது ஒரு வழக்கமா இருந்துச்சு. இப்போ சிம்சோன் கிட்ட மாப்பிள்ளை தோழர்கள் மாதிரி 30 பேரை அவன் கிட்ட கொண்டு உட்கார வைக்கிறாங்க. இப்போ சிம்சோன் ஒரு விடுகதை போடுறாங்க. பட்சிக்கிறவனிடத்துல இருந்து பட்சணமும் பலவானிடத்துல இருந்து மதுரமும் வந்தது, அது என்ன அப்படின்னு சொல்றாங்க. இந்த விடுகதைக்கு 7 நாளைக்குள்ள பதில் சொல்லணும். இந்த விடுகதைக்கு பதில் சொன்னா 30 துப்பட்டிகளும் 30 மாற்று வஸ்திரங்களும் நான் உங்களுக்கு தரேன். நீங்க இந்த விடுகதைக்கு பதில் சொல்லலைன்னா 30 துப்பட்டிகளும் 30 மாற்று வஸ்திரங்களும் எனக்கு தரணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப யாராலையும் 7 நாள் ஆகியும் விடுகதைக்கு விட கண்டுபிடிக்க முடியல.
ஏழாவது நாள் வந்துச்சு. எல்லாருக்கும் ஒரே டென்ஷன். அப்ப அங்க இருந்தவங்க எல்லாம் சிம்சோன் பார்த்து வச்சிருக்க பொண்ணு கிட்ட வர்றாங்க. வந்தது மட்டும் இல்ல, அவளை மிரட்ட தொடங்கிட்டாங்க. உன் புருஷன் கிட்ட மரியாதையா விடுகதைக்கு விட கேட்டு சொல்லு, இல்லாட்டி உன்னையும் உன் தகப்பன் வீட்டாரையும் அக்னியினால சுட்டி எரிச்சிடுவோம் அப்படின்னு மிரட்டுறாங்க. அப்ப அந்த பொண்ணு ரொம்ப பயந்து போய் சிம்சோன் கிட்ட வந்து அழுறா, எனக்காவது அந்த ஆன்சரை சொல்லி தாயே அப்படின்னு. அப்போ சிம்சோன் சொல்றான், என் அம்மா அப்பாக்கே அதை சொல்லி கொடுக்கல, உனக்கு எப்படி சொல்லி தருவேன் அப்படின்னு. ஆனாலும் அவளோட அழுகையை பொறுக்க முடியாம அவகிட்ட விடைய சொல்றான். அவ அதை ஜனங்களுக்கு போய் சொல்றா. ஜனங்கள் இப்போ சிம்சோன் கிட்ட வந்து அந்த விடைய தேனும் சிங்கமும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சிம்சோன் கோபத்துல அஸ்கலோன் அப்படிங்கிற இடத்துக்கு போய் 30 பேரை கொன்று அவங்களோட வஸ்திரங்களை எடுத்துக்கிட்டு வந்து விடுகதைக்கு விடை அளித்தவர்களுக்கு மாற்று வஸ்திரங்களா கொடுத்துட்டு கோபத்துல தகப்பன் வீட்டுக்கு திரும்பி போறாங்க. அந்த கேப்ல தான் அந்த பொண்ணை வேற ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ மறுபடியும் சிம்சோன் அந்த பொண்ணை பாக்குறதுக்காக ஒரு வெள்ளாட்டு குட்டியை பிடிச்சுக்கிட்டு திம்னாத் ஊருக்கு வராங்க. அங்க வந்து கேக்குறாங்க, அந்த பொண்ணு எங்க அப்படின்னு. அப்ப அந்த பெலிஸ்தர்கள் சொல்றாங்க, அந்த பொண்ணை நாங்க வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிட்டோன்னு. இப்ப சிம்சோன் கோபத்துல 300 நரிகளை பிடிச்சி ஒரு நரியோட வாலை இன்னொரு நரியோட கட்டி சென்டர்ல ஒரு தீப்பந்தத்தை கொளுத்தி விட்டு அதை வயல்கள் தோப்புகள் எல்லாம் ஓட விடுறான். இப்ப அந்த நரிகள் தீப்பந்தங்களோட அங்கேயும் இங்கேயும் ஓடி ஓடி கதிர்கள் திராட்சை தோட்டங்கள் எல்லாத்தையுமே எரிச்சு போட்டுட்டு இதை அறிந்த பெலிஸ்தீர்கள் கோபத்துல அந்த பொண்ணையும் அவளோட தகப்பனையும் அக்னியினால சுட்டெரிக்கிறாங்க. நீங்க இப்படி பண்ணினதால உங்களை பழி வாங்காம விடவே மாட்டேன் அப்படின்னு சின்ன பின்னமாக எல்லாத்தையும் கொன்னுட்டு யூதாவில உள்ள ஏத்தாம் அப்படிங்கிற ஊர்ல போய் சிம்சோன் வாழ்ந்தான். இப்போ பெலிஸ்தீர்கள்ல 3000 பேர் யூதாவுக்கு வராங்க. வந்து சிம்சோனை பழி வாங்க இறங்குறாங்க. அப்ப யூதர்கள் சிம்சோன் கிட்ட போய், நீ இங்க இருந்தாலே எங்களுக்கு பிரச்சனை தான், நாங்க ஒன்னு எதுவுமே பண்ண மாட்டோம், பட் ஒன்ன பெலிஸ்தீர் கையில ஒப்பு கொடுக்க போறோம் அப்படின்னு புது கயிறுகளால அவனை கட்டி கொண்டு போனாங்க. லேகி அப்படிங்கிற இடத்துல வந்தப்போ அவனை பார்த்ததும் பெலிஸ்தீர்கள் ரொம்ப ஆரவாரம் பண்ணினாங்க. அப்போ கர்த்தருடைய வல்லமை சிம்சோன் மேல இறங்கி கயிறு கட்டுகள் எல்லாம் அறுந்து போயிட்டு உடனே பக்கத்துல ஒரு கழுதையோட பச்சை தாடை எலும்பு சிம்சோன் பாக்குறான். அதை எடுத்து அங்க இருந்த 1000 பேரை கொன்று போடுறான். இப்ப சிம்சோனுக்கு ஒரே தாகம். கர்த்தரை நோக்கி தாகத்தால நான் செத்து போயிருவேன் அப்படின்னு சொல்றான். லேகியில உள்ள ஒரு பள்ளத்தை பிளக்க பண்றாங்க கர்த்தர். பள்ளத்துல இருந்து தண்ணி ஓடி வருது. தண்ணீரை குடிக்கிறான். அவனோட உயிர் திரும்ப வந்துச்சு. இப்ப காசா அப்படிங்கிற ஒரு ஊர்ல போய் சிம்சோன் அங்க ஒரு வேசியோட போறான். நெக்ஸ்ட் சோரேக் அப்படிங்கிற ஒரு ஆற்றங்கரையில இருந்த தெலீலாள் அப்படிங்கிற ஒரு பொண்ணோட சிநேகமா இருந்தான். பெலிஸ்தியர் இந்த தெலீலால வச்சுதான் நாங்க சிம்சோனை முறியடிக்கணும் அப்படின்னு சிம்சோனோட பலம் எதுல இருக்கு அப்படின்னு தெலீலாள் மூலமாக கேட்க வச்சாங்க.
முதல் 3 தடவை இந்த தெலீலாள் கிட்ட சிம்சோன் அவனோட பலத்தை குறித்து பொய் சொன்னான். பட் 4வது முறையா என்னோட தலைமயிர்ல தான் என்னோட பலம் இருக்கு, அதை வெட்டுனா என்னோட பலம் என்னை விட்டு போயிடும் அப்படின்னு தெலீலாள் கிட்ட சொல்லிட்டான். அப்போ தெலீலாள் அவனை அவளோட மடியில படுக்க வச்சு நித்திரை வர பண்ணி ஒருத்தனை கூப்பிட்டு தலைமயிரை கட் பண்றான். இப்ப சிம்சோனுடைய பலம் அவனை விட்டு போயிருச்சு. கர்த்தர் அவனை விட்டு விலகி போயிட்டாங்க. அப்போ பெலிஸ்தியர்கள் தெலீலாள் அவனை பத்தி சொன்னனால அவளுக்கு கொஞ்சம் வெள்ளிக்காசுகளை கொடுக்கறாங்க. இப்போ பெலிஸ்தியர்கள் சிம்சோனை சிறைப்பிடிக்க வராங்க. அவனோட பலம் நீங்கினதால அவனால எதுவுமே பண்ண முடியல. அவனோட 2 கண்களையும் புடுங்கிட்டு 2 வெண்கல விலங்கு போட்டு சிறைச்சாலையில கொண்டு போய் அவனை மாவரைக்க வைக்கிறாங்க. எங்களோட கடவுள் எங்களோட எதிரியை எங்க கையில கொடுத்துட்டாங்க அப்படின்னு பெலிஸ்தியர்களுக்கு ஒரே குஷி. சிம்சோனை வேடிக்கை காட்டலாம் அப்படின்னு இப்போ பெலிஸ்தியர்கள் ஒரு வீட்டுக்குள்ள ஏறக்குறை 3000 பேர் இருந்த ஒரு வீட்டுக்குள்ள சிம்சோனை கொண்டு வர்றாங்க. அங்க இருந்து சிம்சோனை கிண்டல் பண்ணி வேடிக்கை பண்ணிட்டே இருக்காங்க. அப்ப சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறான், எனக்கு கடைசியா ஒரே ஒரு பலத்தை மட்டும் தாங்க, இந்த பெலிஸ்தியரோட சேர்ந்து இவங்களை அழிச்சிட்டு நான் மடிந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கர்த்தருடைய வல்லமை சிம்சோன் மேல இறங்கிட்டு அப்ப அந்த ஏறக்குறைய 3000 பேர் இருந்தா அந்த வீட்டுக்குள்ள 2 தூண்கள் இருந்துச்சு. அந்த வலது தூண் இடது தூண் 2 தூண்களுமே சிம்சோன் 2 கைகளை வச்சு சாய்க்கிறான். அப்ப அந்த தூண் அப்படியே சாஞ்சி போய் அந்த வீடு முழுவதுமே சின்ன பின்னமா இடிஞ்சு விழுந்துட்டு அந்த வீட்டுக்குள்ள இருந்த 3000 ஜனங்களுக்கு மேல இறந்து போயிட்டாங்க. சிம்சோன் உயிரோட இருந்ததை பார்க்கலும் அவன் மரித்த பிறகு அவனால இறந்தவங்க தான் அநேகம் பேர். இப்படிதான் சிம்சோனுக்கு கர்த்தருடைய வல்லமை அதிகமாக இருந்த போதும் கர்த்தருடைய பலம் அதிகமாக இருந்த போதிலும் அவன் பெண்களுடைய இச்சையினால விழுந்ததுனால அவனுடைய வல்லமையெல்லாம் அவனை விட்டு போயிட்டு அவன் வாழ்க்கையில பெண்களால வீழ்ந்து போயிட்டான். இப்போ சிம்சோனுடைய உடலை வந்து அவனுடைய சகோதரர்களும் தகப்பனும் சோரா அப்படிங்கிற அந்த ஊருக்கே திரும்ப கொண்டு போய் அவனை அடக்கம் பண்றாங்க. இப்படிதான் சிம்சோன் பெண் ஆசையில விழுந்து கர்த்தர் கொடுத்த வல்லமையெல்லாம் இழந்து அவனுடைய வாழ்க்கையை இழந்துட்டான். கண்டிப்பா இந்த சிம்சோனோட ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இன்னொரு ஸ்டோரியில உங்களை மீட் பண்ற வரைக்கும் until then God bless you. Amen.